இன்னைக்கு நம்ம ஜிவி பிரகாஷ் நடித்த ரிபல் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் மூணாரில் நடந்த விஷயங்களை வச்சு எடுத்திருக்காங்க. பரியேறும் பெருமாள் எஃபெக்ட் இருக்குது. ஆனால் என்ன லவ்வோ ஜாதியோ இதில் முக்கியமான கதைக்கிறது கிடையாது. இந்த கம்யூனிட்டி மலையாளி தமிழ் கம்யூனிட்டி வந்து கதைக்கிறது, அதை வச்சு எடுத்திருக்காங்க. ஒரு காலேஜ் கேம்பஸில் ஒருத்தர் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் ஆம்புலன்ஸை வர வச்சு அவரை ஆம்புலன்ஸை தூக்கிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. மூணாள் உள்ள ஹெல்த் சென்டர் மாதிரி இருக்கு. அங்கே வந்து கொஞ்சம் ட்ரீட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்துல நர்ஸ் வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுதான் கதை. மூணு ஆஸ்பெக்டில் இந்த விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒன்று, என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, எப்படி பெட்டராக எடுத்திருக்கலாம், இதுல இருந்து என்ன மெடிக்கல் ஜென்ரல் நாலேஜ் நம்ம கற்றுக்க போகிறோம், இதில் என்ன பெருசாக தப்பு கண்டுபிடிச்சு அப்படின்னு கேட்கலாம். ஒருத்தர் ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது சுற்றி நின்று அழக்கூடாது. ஒரு உடனே எங்கே ப்ளீட் ஆகுன்னு சொல்லிட்டு அது ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணணும். எப்படி அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, சுத்தமான துணியை எடுத்துட்டு எந்த இடத்துல ப்ளீட் ஆகுதோ அந்த இடத்துல ப்ரெஷர் கொடுத்து அமுக்கணும். அமுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் ரத்தம் நிற்கிற வரைக்கும். அடுத்து இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி இவங்க உடனே வந்து அடிப்பட்டவர் தலையை தூக்கி வச்சு ஆட்டிக்கிட்டே அழுதுட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணீங்கன்னா ஒருவேளை அவருக்கு கழுத்து எலும்பு உடஞ்சிருந்துச்சுன்னா இப்படி பண்றதால மொத்தமா கழுத்துல தண்டோட டேமேஜ் ஆயிட்டு வாழ்நாள் முழுக்க கை கால்கள் இயங்காம இருக்க வாய்ப்பு இருக்குது. நிஜமாலுமே உங்களுக்கு முன்னே இப்படி ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாருன்னா நீங்க பண்ண வேண்டியது உடனே அவருக்கு பல்சையும் ரெஸ்பிரேஷனையும், அதாவது துடிப்பையும் மூச்சு விடுறதையும் பார்க்கணும். அது சரியா இல்லைன்னா உடனே அவருக்கு சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும். அது எப்படி சரியா பார்க்கறது, எப்படி சரியா சிபிஆர் பண்றதுங்கிறது இதே சேனல்ல முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க. அடுத்து அவரை ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆம்புலன்ஸ்லேருந்து அவர் அப்படியே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ்ல பேராமெடிக்கல் இருப்பாங்க. அந்த பேராமெடிக்கல் வந்து உங்களை இப்படி தூக்கிட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். கழுத்து எலும்பு டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அது கழுத்து தண்டுவடத்தை மேலும் டேமேஜ் ஆகி அவர் ஃபியூச்சரில் அவர் சரியாகி வந்தாலுமே கை கால்கள் இயங்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆம்புலன்ஸ்னால ஸ்ட்ரெச்சர் இருக்கும், ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் பேஷண்ட்டை டிரான்ஸ்போர்ட்டே பண்ணுவாங்க. ரிவைண்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒரு ஸ்ட்ரெச்சர் உள்ளே இருக்குது, அதில் தான் வந்து போய் கிடத்துறாங்க. ஆனால் இதில் படத்தில் இவங்களே ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டல் ரொம்ப கிரிட்டிக்கலாக தூக்கிட்டு வராங்கன்னா என்ன பண்ணுவாங்க ரொட்டீனான்னு பார்த்தீங்கன்னா, தூக்கிட்டு வந்தவருக்கு இமீடியட்டாக பல்ஸ், ரெஸ்பிரேஷன், பிபி இருக்கான்னு பார்ப்பாங்க, ப்ளீடிங் ஆகுதான்னு பார்ப்பாங்க, ஜிசிஎஸ் பார்ப்பாங்க. ஜிசிஎஸ்னா அவரோட நினைவு எந்த அளவு இருக்குங்கிற பொறுத்து, கிளாஸ்கோ கோமா ஸ்கேல்னு சொல்லுவோம், அது எந்த அளவு நினைவு இருக்குங்கிறத பொறுத்து அவர் ஸ்கோரிங் பண்ணுவாங்க. இதை பொறுத்து பேஷண்ட்டை வந்து எந்த கண்டிஷனில் இருக்காரு, அந்த இடத்துல ட்ரீட் பண்ண முடியுமா, ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணிட்டு பேஷண்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு உடனே ரெஃபர் பண்ணிடுவாங்க. எப்படி வந்து பேஷண்ட் ஸ்டெபிலைஸ் பண்ணுவாங்கன்னா, பிபி கம்மியாக இருந்துச்சுன்னா ஐவி லைன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பல்ஸோ ரெஸ்பிரேஷனோ இல்லை அப்படின்னா சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பேஷண்ட்டை இன்டிபேட் பண்ணி அவரை ஏர்வே செக்யூர் பண்ணுவாங்க. அந்த டைமில் தொண்டையில் டியூப் போட முடியல அப்படின்னா ஆம்பு பேக் வென்டிலேஷன் கொடுத்துக்கிட்டே ஆக்சிஜன் கொடுத்துக்கிட்டே பேஷண்ட்டை ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த படத்தில் அந்த ஸ்டாஃப் நர்ஸ் வந்து காயத்தை துடைக்கிற மாதிரியும் டாக்டர் வந்து ஸ்டெத்தை வச்சு நெஞ்சில் பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சீரியஸாக கிரிட்டிக்கலாக காமிச்சிருக்கலாம், இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். இன்னும் அந்த அவர் இறந்து போகிறாருன்னு சொல்கிறதுக்கு இன்னும் வந்து ஆப்டாக இருந்திருக்கும்.